NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் அனைவராலும் ஒரு வரவேற்கக்கூடிய மாதம், ஒரு அற்புதமான மாதம். என்ன மாதம்னா நம்மளுடைய ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்தோடைய மாத பலன், ஒவ்வொரு ராசிக்கான பொது பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த ஆடி மாதம் எந்த தேதியில், ஆங்கில தேதிக்கு எந்த தேதியில் பிறக்குது, ஆங்கில மாத தேதிக்கு எத்தனாம் தேதி வரையும் இருக்கிறது என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி 2025 முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரையும் நம்மளுடைய தமிழ் மாதமான ஆடி மாதம் இருக்க போகிறது. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கடக ராசிக்குள் உள்ளே நுழையும் மாதமே ஆடி மாதம். எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாதம்னாலே எல்லா பகுதிகளிலுமே ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாநிலம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எல்லா இடங்களிலுமே அம்மனை பாடல் மூலமாக வீட்டில் வழிபாடு பண்ணுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருகளில் உள்ள கோயில்கள்லையும் அம்மன் கோயில்களில் ஃபுல்லாக கூழ் காய்ச்சி கொடுக்கறது, அதாவது சாப்பாடு எல்லாருக்குமே சம பங்கு கொடுத்து சம மரியாதை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறது. அதே போல் அம்மனை வந்து எந்த அளவுக்கு ஒரு மெருகேற்றணுமோ தன்னுடைய வேண்டுதல் மூலமாக தன்னுடைய மந்திரங்கள் மூலமாக எவ்வளோ தூரம் மெருகேற்றணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய மக்கள் அனைவருமே அம்மனுடைய வழிபாடை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எல்லா கோயில்கள்லையுமே ஆடி பிறந்துட்டாலே போதும், கூட்டம் அலை மோதும். அது என்ன சொல்கிறேன்னா, கூட்டமாக இருந்தாலும் நான் கூட போய் நின்று கும்பிடுவேன், நான் வருஷம் நின்னா கும்பிட்டே தீருவேன், என் அம்மனை பார்த்தே தீருவேங்கிற லட்சியத்தில் இருக்கிற நம்முடைய கோடான கோடி நம்முடைய இந்து மக்கள் அத்தனை நபர்களுமே அம்மன் கோயிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் நான் அம்மன் கோயிலுக்கு போகலை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவீங்களா? கடந்த கால ஆடி மாதத்தில் கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக போயிடுவீங்க, நம்பிக்கை இருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் ஆடி மாதத்தில் யாராவது கோயிலுக்கு போகலன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எக்காரணத்தை கொண்டும் மாதத்தில் ஒரு நாளாச்சும் நான் கோயிலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்முடைய மக்கள் அனைவருமே இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த அமாவாசைங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரதான் செய்யும், ஒவ்வொரு மாதமும் அமாவாசைங்கிறது வரும். ஆனால் அந்த ஆடி அமாவாசைக்கு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய மூதாதையர்கள், அவர்கள் அனைவருமே நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்போங்கிறது எதிர்பார்ப்புடன் காத்திருப்பாங்க.
ஐயா நான் ஒரு 10 வருடமாக கொடுக்கல, நான் 5 வருடமாக கொடுக்கல, நான் ஒரு 3 வருடமாக கொடுக்கல, ஸோ நான் பல வருடங்களாகவே என்னுடைய முன்னோர்களுக்கு நான் திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்தால் கடந்த காலங்களில் கொடுக்காத விஷயங்கள், தர்ப்பணம் கொடுக்காத செயல்பாடுகள், திதி கொடுக்காத செயல்பாடுகளுக்கு அப்படியே அதையெல்லாம் ஒரு நெகட்டிவ் அப்படிலாம் தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. சிவாலயங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு சிவாலயங்களை போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய உத்தமம். அதே போல் ஆடி பௌர்ணமியும் பின் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றுங்கள். ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மனை கும்பிட்டாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் உள்ள மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மனை நீங்கள் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலனை போய் பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? முடியாத விஷயத்தை கூட முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட நிறைய திறமை இருக்குது. என்னிடம் அதிகமான ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. வேலைன்னா நான் இறங்கி வேலை பார்த்தேன்னா என்னுடைய வேலைக்கு ஈக்குவலாக யாருமே வேலை பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நான் எதையும் சாதிப்பேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் மன வலிமையுடன் எங்கேயும் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஒரு நல்ல விதமான ஒரு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாக போகுது. உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் பல வெற்றிகளை காண போகிறீங்க. எடுக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எப்படி நீங்கள் கடினமாக வேலை பார்த்து ஒரு பேரையும் புகழையும் வாங்குறதுக்காண்டி நீங்கள் கடின முயற்சிகள் எடுத்து கிட்டத்தட்ட அந்த 1.5 வருட காலமாக மன அழுத்தம் இல்லாமல் இருக்கவில்லை என்பதை உருவாக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டது. 1.5 வருஷம் நம்ம ரிஷபராசி என்பவர்கள் நிறைய இடங்களில் நிறையா விஷயங்களில் தன்னைத்தானே ஒரு மனசுக்குள்ளே வருந்தக்கூடிய அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தை உடன் இருப்பவர்களும் சரி, உடன் பிறந்தவர்களும் சரி, திருமணம் முடித்த தம்பதியர்களுக்கு கணவனாக இருந்தால் கணவனும் சரி, மனைவியாக இருந்தால் மனைவியும் சரி, எல்லா உறவுகளிலுமே ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்க. எனக்கு அழுத்தம் கொடுக்காத உறவே கிடையாதுங்க, அவ்வளோ ஒரு தூரம் நான் டிப்ரெஷன் இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த 1.5 வருட காலமாக இருந்தது.
ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு செல்வாக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை உருவாக்கி தரார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய அத்தனை விதமான முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்க போகிறார். நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே ஒரு வெற்றி கிடைக்கப் போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீடியா துறையில் உள்ள நமது அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு கிடைக்க போகுது. நீங்கள் சாதாரணமாக ஒரு வீடியோ போய் ஷூட் பண்ணி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வியூவர்ஸ் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மில்லியன் கணக்கில் போயிடும். இவ்வளோ நாளாக நான் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் வீடியோ ஷூட் பண்ணேன், ஆனால் இந்த வீடியோ எப்படி இவ்வளோ தூரம் போச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்களே பிரமிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் காத்திருக்கிறது. நம்மளுடைய மீடியா பிரபலங்கள், கலைத்துறையில் உள்ள அத்தனை விதமான நபர்களுக்குமே தன்னுடைய முழு திறமையை வெளிக்காட்டுற அளவுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. சினிமா துறையில் உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன திரையில் உள்ள நம்மளுடைய நடிகர் நடிகைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய திறமைக்கேற்றவாறு தன்னுடைய செயல்பாடுகளில் வெற்றி காணப்போகிறீர்கள் என்பது உண்மை. வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும், வெளிநாடு பயணம் போய் எப்படியா சம்பாரிச்சிடணும் அப்படின்னு லட்சியத்துடன் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் யாரேனும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதம் நீங்கள் வெளிநாட்டில் போய் ஒரு வருமானத்தை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதனால உறுதியாக என்ன பண்ணலாம், நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்களுடைய முயற்சியில் நல்ல விதமான செயல்பாடுகள், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கப் போகிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் ஏற்படும் போது உங்கள் குழந்தைகள் மூலமாக நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. பாடி என்னோடய குழந்தைய வச்சு நான் படுற பாடு எனக்கு பெரும்பாடு, என் பிள்ளை என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்க, என்ன பண்ணே தெரியல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளின் மூலமாக இனிமேல் மன மகிழ்ச்சிகள் இருக்கும் என்பது உண்மை. இவ்வளவு நாட்களாக உங்களை எந்த விஷயமும் செய்ய விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்த அத்தனை விதமான உறவுகளும் அப்படியே விலகி நிற்பாங்க. நீ உன் முயற்சியில் செய், உன்னால் முடியும், நீ எதனாலும் செய், நான் பார்த்துக்கிறேன், சரியா, நான் உன்னை இன்னுமே டிஸ்டர்ப் பண்ணலை, நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கட்டாயமாக உதவி செய்வாங்க. சரியா? உதவிங்கிறத விட இன்னொரு விஷயம் சொல்லலாம், அவங்க தடை இல்லாமல் விலகி இருப்பாங்க கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் தடை ஏற்படுத்துனாங்கள்ல, உங்களுடைய மேல் அதிகாரியாக கூட இருந்தால் கூட நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே நீ எடுத்தாலே இப்படித்தான் இருக்கும், நீ செஞ்சாலே இப்படித்தான் செய்வ அப்படின்னு சொல்லி செய்கிறதுக்கு முன்னாடியே உங்களை ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் அப்படியே லாக் பண்ணியிருப்பாங்க.
ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க. என்னடா நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம போட்டு ஒரு கேட்டை போட்டுறாங்களே, சட்டார்னு ஒரு பேரிக்கேடை போட்டுறாங்களே, பேரிக்கேடை போட்டு வேகத்தை குறைச்சிறாங்க, நம்ம கரெக்டான ஒரு பிளான் பண்ணி இந்த செகண்டில் இந்த நிமிஷத்தில் நம்ம கரெக்டாக போய் இந்த லட்சியத்தை அடைஞ்சிருவோம்னு நினச்சி தான் நம்ம முயற்சி எடுத்தோம். நம்ம முயற்சிக்கு எதுக்கு இவ்வளோ தடை கொடுக்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மனசில் அவ்வளோ ஒரு வலி வேதனையோடு இருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த தடை எல்லாம் உடைய போகுது. உடச்செறிஞ்சு தூக்கி போட்டு பந்தாடி போய்கிட்டே இருக்கேன் அப்படின்ற நம்ம ரஜினி ஸ்டைலில் என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றியும் ஆதாயமும் கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இதில் இன்னொரு விஷயம் நம்ம நல்லா பார்க்கணும். ரிஷபராசிக்கு கணவன் மனைவி ஒற்றுமை என்பது காணால் நீராக மாறிவிட்டது. கடந்த காலங்களில் என்னுடைய கணவர் என்னை புரிந்துக்கல, என் மனைவி என்னை புரிஞ்சுக்கல, உறவு என்பதே எங்களுக்கு இருக்கா, அந்த நாங்கள் ரெண்டும் பந்தத்தில் இருக்கோமாங்கிற கூட தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு, கவலைப்படுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய டிப்ரெஷன், அந்த கவலை வருத்தம் எல்லாமே உங்களை விட்டு வெளியே போயிட்டு உறவுனா இதுதான், பாசம்னா இதுதான் அப்படின்னு உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து அவங்க உங்களை நாடி வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகுது. இந்த மாதத்தில் உறுதியாக நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. ஐயா தங்கம் விற்கிற ரேட்டில் எங்கேயா தங்கம் வாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதற்கான சூழ்நிலைகள், ஒரு அமைப்புகள், கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்க போது நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும். நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சொந்த தொழில் பண்ணுறீங்கன்னா மட்டும் உங்களுடைய தொழிலில் முழு கவனம் செலுத்துங்க. வேறு யார்கிட்டையும் உங்களுடைய வேலையவோ உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ ரகசியங்களை சொல்லவே சொல்ல வேண்டாம். ஏன்னா நீங்கள் ரகசியத்தை சொல்ல சொல்ல தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிங்க. ரகசியம் சொல்லாமல் சரியான முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான கோச்சார ரீதியான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் முதல் மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்களோ அதனை வச்சு நம்ம கணக்கிடுறது தான் பொது பலன். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20% ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட், அவ்வளோதான். ஆனால் அது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையவோ உங்களுடைய ஆசைகளையோ பூர்த்தி செய்யும் என்பது கிடையாது. அப்போ எது பூர்த்தி செய்யும், நம்மளுடைய கேள்விக்கு எந்த இடத்துல பதில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அந்த எண்ணத்துக்கு சரியான விஷயம் என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதே போல் பிறந்த இடம், இதன் அடிப்படையில் கணக்கிடுகின்ற கிரக அமைப்புகள், அதன் அடிப்படையில் லக்னம், அதை சார்ந்த விஷயங்களே உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபுத்தி வரும். அப்போ அந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு அந்த தசாபுத்தி நாதன் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனை ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் என்பதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதன் அடிப்படையில் துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள், நம்ம சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த கால நிகழ்வுகளை துல்லியமாக என்னால் கணக்கிட முடியும் என்று நீங்கள் உங்களை நம்ப வச்சிட்டேன்னா உங்களுடைய எதிர்கால கேள்விகளுக்கு என்னால் உறுதியாக பதில் சொல்ல முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கை மூலமாக நீங்களும் செயல்படுவீங்க. அப்படித்தான் நம்ம இப்போ வரையும் ஜாதகம் பார்த்துருக்கோம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு தெரியும். நம்ம ஏன்னா நம்ம வீடியோ போட்டோன்னே நிறைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸும் வருது, எதிர்மறையான கமெண்ட்ஸ் வருது. எதிர்மறைங்கிறது எங்களை ஏற்றி விடுவதற்காக உருவாக்கக்கூடிய செயல்பாடு. நல்ல விதமான கமெண்ட்ஸுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேறுறாங்கிறதுக்கான ஒரு ஆயுத்தம் தான் நம்ம கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நாம் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும் அளவுக்கு நம்ம சொல்கிறோம்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நம்மளால் ஆராய முடிகிறது தெரியுது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன பண்ணலாம், உங்களுக்கான விஷயங்களை செயல்படுத்தி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை. எங்களுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கணும், என்னோடய மனைவி என்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கட்டாயமாக நம்மளை அணுகலாம். உங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதக ரீதியாக என்ன மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும், அதற்கான என்ன வழிபாடு செய்யணும், அதற்கான வழிபாடு வழிமுறைகள் பூஜைகள் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை ஏற்படுங்கிறத மிக தெளிவாக நம்மளால் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இரண்டு உறவுகளும் இனிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்க முடியும் என்பது உண்மை. அதனால் நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். தொழில் போட்டி, தொழில் பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள், ஜோதிட ரகசியங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்பிக்கையுடன் வந்தீங்கன்னா மாற்றங்கள் உறுதி, வெற்றிகள் உறுதி. வாழ்க வளமுடன், வெற்றிகளுடன்.